Welcome Sahasra vlog. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபார்மை வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போனா தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபார்மை வந்து ஸ்டார்ட் பண்ணுற ஆர்வம் வந்து யூடியூப்பை பார்த்து தாங்க எனக்கும் தோணுச்சு. நிறைய பேர் நாட்டுக்கோழி ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணதில் எங்களுக்கு மந்த்லி இருபதாயிரம் லாபம் வருது, ஃபிஃப்டி தௌசண்ட் லாபம் வருது, ஒன் லேக் வருது, இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து தான் எனக்குமே ஆர்வம் வந்துச்சு. சரி நம்ம எதாவது பண்ணலாம், ஸோ நம்ம வந்து ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணலாம், நமக்கு கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நாங்கள் வந்து ஃபார்மை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணது two thousand twenty one June மாதம் வந்து நாங்கள் ஃபார்மை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நேரடியாக ஒரு ஃபார்மை வந்து விசிட் பண்ணி அங்கேருந்து முப்பத்தி மூணு ஒன் மந்த்து சிக்ஸை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அந்த சிக்ஸோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட்ங்க. ஒன் மந்த்து சிக்ஸுக்காக நாங்கள் பாதி விலையில் விற்கிற மீன் வலையை வாங்கி ஸ்கொயர் ஷேப்பில் கட்டி கீழே மண் போட்டு அதுக்குள்ளே நாங்கள் விட்டுருந்தாங்க. ஆனால் அடுத்தடுத்த நாள் வந்து பூனை வந்து மூணு நாலு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி சிக்ஸை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து எங்களுக்கு வெறும் இருபது சிக்ஸ் மட்டும்தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்டுக்கோழி முட்டைங்களை நாங்கள் விலைக்கு வாங்கி இன்குபேட்டரில் வச்சு நாங்கள் பொரிச்சோங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் அதுதான் எங்களுக்கு. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி முட்டை வாங்கி இன்குபேட்டரில் பொரிக்க வச்சீங்க அப்படின்னா அது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழியா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் முட்டையை வாங்குங்க. சில பேர் பண்ணைக்கோழி, கிராஸ் கோழி அப்படின்ற முட்டையை கொடுத்து நம்மகிட்ட ஏமாற்றிடுவாங்க. நாங்கள் வாங்கின முட்டை எல்லாமே நேரடியாக விசிட் பண்ணி அந்த கோழிங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த முட்டைக்கெல்லாம் வாங்கினோம். நாங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச் முட்டை குவான்டிட்டி வச்சது வந்து இருபத்தி நாலு வச்சோங்க. அதில் வந்து எங்களுக்கு கிடச்ச சிக்ஸ் வந்து பதினஞ்சு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் சிறுவிடை கோழிகளை தேர்ந்தெடுத்து அதிலிருந்து ஒரு அஞ்சு கோழி வந்து நம்ம நேரடியாக விசிட் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கோழி வாங்கினோம். அதுக்கப்புறம் ரெண்டு சேவல் வாங்கினோங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்ஸுங்களுக்கு எல்லாம் ஒன் மந்த் ஆகவும் நம்ம தோட்டத்தில் போய் மேய்ச்சலுக்காக விட்டுட்டாங்க. அப்படி நாங்கள் விடுறப்ப எங்கள் ஷெட்டை சுற்றியும் நாங்கள் பச்சை வலை கட்டியிருந்தோம். அதையுமே சில சிக்ஸு வந்து சாப்பிட்டு நாக்கில் வந்து சுற்றி இறந்துடுச்சு. எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு தெரியல அது எதுக்காக இறந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் அதை எடுத்து அறுத்து பார்க்குறப்ப தான் புரிஞ்சிச்சு, அந்த பச்சை வலை நாக்கில் சுற்றி உள்ள வலை தொண்டையில் வலை இழுத்துருந்துச்சு. அப்படியேவும் எங்களுக்கு அஞ்சு சிக்ஸ் வந்து இறந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கின கோழிங்களும் முட்டை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிலேருந்து நாங்கள் அடக்கியும் வச்சோம், இன்குபேட்டர்லேயும் பெருக்குனாங்க. இந்த மாதிரி நாங்கள் பெருக்கணும் நம்ம கோழிங்களை. கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயரில் வந்து எங்ககிட்ட நூற்றி இருபது கோழி இருந்துச்சுங்க. இப்படி தான் வந்து நான் ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய ஹஸ்பண்டு தாங்க இந்த கோழியை ஃபுல்லாமே மெயின்டைன் பண்ணாங்க.
கோழிங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு மருந்து கொடுக்கறது, மேய்ச்சலில் விடுறது, அவங்களுக்கு இரை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான அப்பப்போ சின்ன ஹெல்ப் மட்டும்தான் நான் பண்ணேங்க. ஒன் இயர் ஃபுல்லாமே அவங்க தான் இந்த ஃபார்மை பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க நம்மளுடைய ஃபார்மை நான் கவனிக்க ஆரம்பித்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம ஃபார்மை பற்றி இன்ட்ரெஸ்டான வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.